ஈரோடு வடக்கு மாவட்டம் நம்பியூர் மேற்கு ஒன்றிய திமுக வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டமானது நம்பியூர் மேற்கு ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்றது. நம்பியூர் மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் எம் எஸ் சென்னிமலை ஆலோசனை வழங்கினார். கூட்டத்திற்கு ஒன்றிய துணை செயலாளர் பிரியா தலைமை தாங்கினார். மாவட்ட பிரதிநிதி சின்னசாமி, பிரபு கார்த்திக், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் வடிவேலன், ஒன்றிய பொருளாளர் ஈஸ்வரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட நெசவாளர் அணி தலைவர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா படத்தை வைத்து ஓரணியில் தமிழர்கள். அதைத் தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களை இங்கே நான் கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய கருத்தை ஒருத்தருக்கு ஒரு சொல்லுங்க.